இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆரோக்கிய அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தையின் முகமாக நம் அனைவருக்கும் முன் மாதிரியாக வாழ்ந்து நாமும் அவரை போல வாழ வேண்டும் என்ற ஆசீரை வழங்கியிருக்கிறார். யார் இந்த இயேசு கிறிஸ்து? ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களோடு வாழ்ந்த பொழுது, குறிப்பாக செசரியா பிலிப்பு பகுதியிலே நடந்து சென்ற பொழுது, தன்னை குறித்து இந்த மக்கள் யார் என்று சொல்லுகின்றார்கள் என்று அந்த சீடர்களை பார்த்து கேட்கின்றார். அந்த சீடர்களும் அவர்கள் கேட்டதிலிருந்தும் அறிந்ததிலிருந்தும் அவர்களுடைய அனுபவத்திலிருந்தும் யார் இயேசு என்பதை சொன்னார்கள். இறைவாக்கினர் என்றும் ஒவ்வொருவராக சொல்லி முடித்த பிறகு, நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று தனிப்பட்ட வாழ்வில் தனிப்பட்ட விதத்திலே நீங்கள் யார் என்று என்னை சொல்லுகிறீர்கள் என்று இயேசு கேட்டு அறிந்து கொண்டதை நாம் விவிலியத்திலே வாசிக்கின்றோம். இன்று அதே கேள்வியை உங்கள் முன் வைக்கின்றேன். இங்கு பேராலயத்திலே கூடியிருக்கின்ற நீங்களும் சரி, இந்த தொலைக்காட்சி வழியாக இந்த திருப்பலியை கண்டு கொண்டிருக்கின்ற மக்களும், யார் இயேசு கிறிஸ்து, எனக்கு யார், இந்த இயேசு கிறிஸ்து யார் என்று ஒவ்வொருவரிடமும் கேட்கின்ற பொழுது ஒவ்வொருவரிடமிருந்தும் வித்தியாசமான பதில்கள் வந்து சேரும். நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், யார் எனக்கு, நானும் அல்லது இயேசுவுக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு என்ன, அவர் யார் எனக்கு என்று சிந்தித்து பார்த்து வையுங்கள். பிரியமானவர்களே, இந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வரவில்லை என்றால், மனிதராக அவர் பிறக்கவில்லை என்றால், தந்தை யார், தந்தையினுடைய அன்பு என்ன, நாமெல்லாம் எதற்காக படைக்கப்பட்டிருக்கின்றோம், நமக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவு என்ன என்றே தெரியாமல் போயிருந்திருக்கும். இயேசு கிறிஸ்து மனு உரு எடுத்து மனிதனாக நம்மை போல வாழ்ந்து தந்தை கடவுளை அப்பா தந்தையே என்று அழைக்கக்கூடிய உரிமை பேற்றை நம் ஒவ்வொருவருக்கும் வழங்கி இருக்கிறார். அதுதான் கடவுள் இயேசு கிறிஸ்து. தந்தையினுடைய முகமாக நாமும் இந்த மகன் வழியாக தந்தையிடம் செல்ல வேண்டும், தந்தைக்கும் அவருக்கும் உள்ள உறவை போல நம்முடைய உறவும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார் இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியினுடைய முதல் பகுதியிலேயே இரண்டு குற்றச்சாட்டுகளை இயேசுவின் மீது வைக்கிறார்கள். முதலாவது குற்றச்சாட்டு, இந்த இயேசு ஓய்வு நாளை மீறுகிறார். நேற்றைய நற்செய்தியிலும் கூட பார்த்தோம். இந்த உடல் நலம் இல்லாதவர், 38 ஆண்டுகளாக உடல் நலம் இல்லாமல் இருக்கின்றவரை ஆண்டவர் இயேசு உன்னுடைய படுக்கை எடுத்துக்கொண்டு எழுந்து நட என்று சொன்னார். அந்த குணம் கொடுத்த வல்லமையை பார்த்தவர்கள் அவர் குணம் பெற்றிருக்கிறார் என்பதை விட, ஆண்டவருடைய வல்லமை அவரிலே வெளிப்பட்டிருக்கிறது என்பதை விட, இயேசு கிறிஸ்து இந்த ஓய்வு நாளை மீறிவிட்டார், சட்டத்தை மீறிவிட்டார் என்று அவர் மீது குற்றம் சுமத்தினார்கள். அந்த குற்றம் இன்றும் தொடர்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து மனிதத்தை பார்த்தார், வாழ்வை பார்த்தார், வாழ்வையும் கடவுளையும் ஒன்று சேர்த்து பார்த்தார். அவருக்கு ஓய்வு நாள் சட்டங்களை விட மனிதம் முக்கியம், வாழ்வு முக்கியம் என்பதை எண்பித்து காட்டிருக்கிறார். இரண்டாவது குற்றச்சாட்டு, தந்தையை, கடவுளை தந்தை என்று அழைக்கின்றார். ஆக தந்தையையும் மகனையும் ஒரு சேர வைக்கின்றார் என்று அவர்கள் குற்றம் சாட்டுகின்றார்கள். இயேசு சொல்லுவார் அழகாக, நான் விண்ணகத்திற்கு செல்கின்றேன், அங்கே வீடு ஏற்பாடு செய்துவிட்டு உங்களையும் அழைத்து செல்வேன், அங்கே தந்தையை உங்களிடம் காட்டுவேன் என்று சொன்ன பொழுது சீடர்கள் கேட்டார்கள், எங்களுக்கு தந்தையை காட்டும் என்று. எல்லோரும் ஆவல், அந்த சீடர்கள் எல்லாம் ஆவலோடு எங்களுக்கு தந்தையை காட்டும் என்று சொன்னார்கள். அப்பொழுது ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், என்னை காண்பவர்கள் தந்தையை காண்கிறார்கள், நானும் தந்தையும் ஒன்று. அப்ப தன்னை தந்தையோடு ஐக்கியப்படுத்திக் கொள்ளுகின்றார். எவ்வாறு ஐக்கியப்படுத்திக் கொள்ளுகின்றார்? ஏதோ வெற்று வார்த்தைகளால் அல்ல, அவருடைய அனுபவம் தான் ஆண்டவர் இயேசு தந்தையை அப்பா, தந்தையே, கடவுளை தந்தையே அப்பா என்று அழைக்கக்கூடிய அந்த உரிமை பேற்றை பெற்று தந்தது. அதைத்தான் நமக்கும் கொடுத்திருக்கிறார் என்று பவுலடியாரும் அழகாக சொல்வார். உரிமை பேற்று அதாவது கடவுளை தந்தையே அப்பா என்று அந்த உன்னத உறவை நாம் புதுப்பித்துக் கொள்வதற்கு இந்த இயேசு கிறிஸ்து ஒரு மையமாக இருக்கிறார், பாலமாக இருக்கிறார் என்று பார்க்கிறோம். இதுதான் யூதர்களுக்கும் இஸ்ராயல் மக்களுக்கும் முடிந்த அந்த இயேசு கடவுளை பற்றிய கொள்கையும் ஆண்டவர் இயேசு கொண்டிருந்த கடவுளை பற்றிய அந்த செயல்களும் நமக்கு தெளிவாக தெரிகிறது. கடவுளை எங்கோ தூரத்தில் இருப்பவர், கண்ணுக்கு புலப்படாதவர், அவருடைய பெயரையோ அல்லது அவரையே நாம் பார்க்க முடியாது, அவரை பார்ப்பவர்களெல்லாம் இறந்து விடுவார்கள் என்று எண்ணிக்கொண்டிருந்த இந்த இஸ்ராயல் மக்கள், யூத மக்களுக்கு மத்தியிலே கடவுளை அப்பா என்று அழைக்கின்றார், தந்தையே என்று அழைக்கின்றார். இது அவர்களுடைய வாழ்வில் ஒரு வித்தியாசத்தை கொடுத்தது. எப்படி கடவுளை தந்தையாக அழைக்க முடியும்? எப்படி இவர் கடவுளையும் தன்னையும் ஒருபடுத்திக் கொள்ளுகிறார், ரெண்டு பேரும் ஒருவராக தன்னையே காட்டிக் கொள்ளுகின்றார் என்று அவருக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டது. இதுதான் ஆண்டவர் இயேசு கடவுளை தந்தையாக பார்க்கின்றதுதான் ஒரு வித்தியாசமாக. அது எப்படி அவருடைய வாழ்வில் எப்படி அதை காண்கின்றார் என்பதற்கு இன்றைய வாசகங்கள் நமக்கு மையமாக அமைந்திருக்கிறது. இன்றைய முதல் வாசகத்தில் எசாயா புத்தகம் 49வது அதிகாரம் 15வது இறை வசனத்திலே ஆண்டவர் எப்படி கடவுளை தந்தை என்று அழைக்கின்றார், அவருடைய அனுபவம் என்ன, எப்படி அவரை கடவுளாக தந்தையாக பார்க்கிறார் என்பதற்கு அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது.
பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ, கருத்தாங்கியவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ என்று சொல்லப்படுகிறது. நாம் உதாரணத்துக்கு சொல்லுகின்ற நம்முடைய உறவு முறைகளிலே தாயினுடைய அன்பு சிறந்த அன்பாக நாம் படம் பிடித்து காட்டுகின்றோம். ஒரு தாய் தன்னுடைய மகவை, தன்னுடைய பிள்ளையை ஒருபோதும் கைவிடாது. ஆண்டவர் இயேசு இந்த வார்த்தைகளை நல்ல உணர்ந்திருக்கிறார் கடவுளுடைய அன்புக்கு. இன்றைய பல செய்தித்தாள்களில் கூட வாசிக்கின்றோம், பிள்ளையை குப்பை தொட்டியில் எறிந்துவிட்டு செல்லுகின்றார்கள், பல கருக்கலைப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த வார்த்தைகளை பார்க்கின்ற பொழுது தாயினுடைய அன்பு மாறுமோ என்று கூட தோன்றுகிறது நம்முடைய நவீன காலத்தில் நாம் பார்க்கின்ற நிகழ்வுகள். ஆனால் கடவுள் சொல்லுகின்றார், இப்படி இந்த தாய் தன்னுடைய மகவை மறந்தாலும் கூட, கருவுற்றிருக்கின்ற அந்த ஒரு தாய் தன்னுடைய மகன் மீது இரக்கம், தன்னுடைய பிள்ளைகள் மீது இரக்கம் கொள்ளாமல் போனாலும் கூட கடவுள் ஒருபோதும் மறப்பதில்லை. நான் உன்னை மறக்கவே மாட்டேன். நம்முடைய நினைவில் கடவுள் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். கடவுளுடைய நினைவில் நாம் எப்பொழுதுமே இருக்கின்றோம். கடவுள் ஒருபோதும் நம்மை மறக்க மாட்டார். தாயினுடைய அன்பு வற்றி போயினும், பால் குடிக்கின்ற தன்னுடைய மகனுக்கு இந்த தாய் பால் கொடுக்காமல் போனால், இரக்கமற்று போனாலும் கூட, நான் ஒருபோதும் உங்கள் மீது இரக்கம் இல்லாமல் போக மாட்டேன், உங்களை மறக்கவே மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். இதைத்தான் ஆண்டவர் இயேசு தன்னுடைய வாழ்நாளில் முழுமையாக அறிந்திருக்க வேண்டும். அந்த அனுபவம் தான் அவரை கடவுளை தந்தையே என்று அழைக்கப்படுகின்றது. அதே போல இன்றைய திருப்பாடல் அற்புதமான ஒரு திருப்பாடல். கடவுளுடைய இயல்பு என்ன, கடவுள் எப்படிப்பட்டவரா, இதை காண்பிப்பதற்காகத்தான், இப்படித்தான் கடவுள் இருப்பார் என்று சொல்வதற்காகத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த மண்ணுலகிற்கு வந்தார். அழகான இறைவசனம் 145வது திருப்பாடல் 8 மற்றும் 9 பாருங்கள். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். ஆண்டவரை எங்கேயோ ஒரு நீதிபதி போல மேலே அமர்ந்துக்கிட்டு நீங்கள் செய்கின்ற பாவங்களுக்கெல்லாம் நீங்கள் தண்டனை வழங்குகின்ற ஒரு கடவுள் அல்ல. மாறாக கடவுள் எப்படிப்பட்டவர்? ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர், எளிதில் சினம் கொள்ளாதவர், பேரன்பு கொண்டவர். ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்பவர், தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர். தொடர்ந்து படிக்கின்ற பொழுதும் கூட நீங்கள் தனியாக படித்து பாருங்கள், எந்த அளவுக்கு இந்த கடவுளுடைய இரக்கம் கனிவுடையவராக இருக்கிறார், நம் மீது அக்கறை கொண்டு இருக்கின்றார், நம் மீது அன்பு கொண்டு இருக்கிறார் என்பதை இந்த இறை வசனம் நமக்கு தெல்ல தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இறைவன் அன்பாக இருக்கின்ற இறைவன். நம்முடைய மனித உறவுகளிலும் கூட தந்தைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். என்றால் தந்தை கபடற்றவராக தன்னுடைய குழந்தை மீது, தன்னுடைய பிள்ளைகள் மீது அளப்பரிய அன்பு கொண்டவராக, அவருடைய எதிர்காலத்தின் மீது அவர் அக்கறை கொண்டவராக இருக்கின்றார். அதை விட மனித உறவுகளில் இருக்கின்ற தந்தையை விட நம் தந்தை, விண்ணுலகில் இருக்கின்ற நம்முடைய தந்தை இரக்கம் கொண்டு, கனிவு கொண்டு, பரிவு கொண்டு, பேரன்பு கொண்டு நம் அனைவரும் வாழ வேண்டும், நம் அனைவருக்கும் வாழ்வு கொடுக்க வேண்டும்.
என்பதற்காக நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்க அதைத்தான் இயேசு கிறிஸ்து இந்த மண்ணுலகிலே என்பித்தார். அப்போ இயேசு கிறிஸ்து இந்த மண்ணுலகிற்கு வந்து வாழ்ந்து நமக்கு சான்று பகரவில்லை என்றால் இந்த கடவுள் எப்படிப்பட்டவராக இருப்பார் என்று தெரியாமலே போயிருக்கும். இந்த இயேசு எப்படி இந்த அனுபவத்தை பெற்றார் என்று நாம் அலசி பார்க்கின்ற பொழுது, இன்னும் ஆழமாக செல்லுகின்ற பொழுது, தன்னுடைய ஜெப வாழ்வு, ஆண்டவர் இயேசு எப்பொழுதும் தந்தை கடவுளோடு இணைந்திருந்தார் ஜெபத்தின் வழியாக. காலை கருக்களில், விவிலியத்தில் குறிப்பாக லூக்கா நற்செய்தியில் நாம் வாசிக்கின்றோம், காலை கருக்களில் தனியாக சென்று இறைவனோடு வேண்டிக் கொண்டிருந்தார். அவர் செய்த எல்லா காரியங்களுக்கும் எல்லா நிகழ்வுகளுக்கும் முன்பாக ஜெபம் செய்தார். அந்த ஜெபத்தின் வழியாக தந்தையை அருமையாக புரிந்து கொண்டார். அவருடைய அனுபவம், அந்த ஜெப வாழ்வு தான் இந்த இயேசு கடவுளை தந்தை என்று அழைக்கக்கூடிய பேற்றை அவருக்கு பெற்று தந்தது. அவருடைய ஜெப வாழ்வு மட்டும், ஜெபம் மட்டுமல்ல, அவருடைய வாழ்விலும் அது பிரதிபலித்தது. கடைசி வரை கல்வாரியிலே தொங்கிக் கொண்டிருந்த பொழுது கூட, அப்பா தந்தையே, இவர்கள் செய்வது என்னவென்று தெரியாமல் செய்கின்றார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லுகின்றார் என்றால் அதுதான் அன்பின் உச்சமாக பார்க்கின்றோம். கடவுளோடு நாம் கொண்டிருக்கின்ற உறவு உன்னதமானதாக இருக்க வேண்டும் என்றால் இயேசுவை பிரதிபலித்து வாழ வேண்டும். அன்பு செய்யுங்கள், எதிரிகளையும் அன்பு செய்யுங்கள், உங்களை துன்பப்படுத்துவர்களுக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்று சொல்லி இயேசு அவரால் சொல்ல முடிகிறது என்றால் வெற்று வார்த்தைகள் மட்டுமல்ல, அதை வாழ்வாக்கினார். கல்வாரியில் கூட சிலுவையில் தொங்கிக் கொண்டு இருக்கின்ற நேரம் கூட ஆண்டவர் இயேசு தன்னுடைய வாழ்வின் வழியாக என்பித்தார். பிரியமான சகோதர சகோதரிகளை, இயேசுவை பிரதிபலித்து வாழ்வதற்கு அழைக்கப்படுகின்றோம். அன்னை மரியாவும் இந்த ஆரோக்கிய தாயை தேடி எத்தனையோ பேர் வந்திருக்கின்றோம் என்றால், இந்த அன்னை மரியாவும் இயேசுவை போல வாழ்ந்தார், இயேசுவாக வாழ்ந்தார், மறு கிறிஸ்துவாக வாழ்ந்தார். அவர்தான் நம்முடைய சாட்சியமாகவும் இருக்கிறார். இயேசுவோடு வாழ்ந்து யாம் என்ற வார்த்தையை சொல்லிவிட்டு அந்த வார்த்தைக்கு உயிரோட்டம் கொடுப்பவராக தன்னுடைய வாழ்வின் கடைசி நொடி வரை, இறுதி வரை ஆண்டவருக்கு கடவுளுக்கு உகந்தவராக இந்த அன்னை மரியாள் வாழ்ந்திருக்கின்றார். அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கின்றார். எனவே பிரியமான சகோதர சகோதரி, நாமும் இயேசுவையும் அன்னை மரியாவும் நம்முடைய ஜெபத்தின் வழியாக, அன்றாட வாழ்வின் வழியாக, இறை வார்த்தையை கேட்பதன் வழியாக, திருவருட் சாதனங்களை நாம் பெறுகின்ற பொழுது அதன் வழியாக, நாம் மக்களோடு உறவாடுகின்ற பொழுது, எல்லோரையும் பார்க்கின்ற பொழுது, அந்த அன்பு உறவிலே இயேசுவை போல இந்த மறு கிறிஸ்துக்களாக, மறுமுகமாக இந்த உலகத்திலே வாழ்வதற்கு நாம் வரம் வேண்டி இந்த திருப்பலியிலே ஜெபிப்போம். இயேசுவும் அன்னை மரியாவும் நம்மோடு இருக்கிறார்கள். அவர்கள் அந்த வாழ்க்கை வாழ்ந்த அந்த வாழ்வு நமக்கு உதாரணமாக, முன்னுதாரணமாக இருக்கிறது. அவர்களை பிரதிபலித்து நாமும் கடவுளுக்கு சான்று பகர்ந்து கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக இந்த மகன் வழியாக தந்தையிடம் செல்வதற்கு நாம் இந்த தவ காலத்தை பயன்படுத்திக் கொள்வோம். இறைவன் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.